திருச்சிற்றம்பலம் சேலம் பகுதியை சேர்ந்த பக்தர் அவங்க வீட்டில் வணங்கி வந்த பஞ்சலோக விக்கிரகத்தை நமக்கு கொரியர் மூலியமாக அனுப்பி சுவாமிக்கு உண்டான 18ஆம் படி அமைக்கணும். சுவாமியில் சின்ன சின்ன கரெக்ஷன் மற்றும் பூ மாலை போகிற மாதிரி ஒரு சின்ன அசம்பிள் பண்ணி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அசம்பிள் பண்ணியிருக்கோம். பின்னாடி திருவாச்சியில் ஒரு பூ வைக்கிற மாதிரியும் அசம்பிள் செய்து கொடுத்தோம். இந்த அமைப்பானது உயரம் 9.5 இன்ச்சும் நீளம் பார்த்திங்கன்னா 12.5 இன்ச்சு பர்மனெண்ட்டாக இருக்கக்கூடிய அமைப்பு. இதில் வந்து டிஸ்மேண்டல் கிடையாது, பர்மனெண்ட்டாக இருக்கக்கூடிய அமைப்பு. சுவாமிக்கு உண்டான ஹைலைட்லாம் அமைச்சு கோல்ட் பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். ரொம்ப நிறைவாக அமைஞ்சிருக்கு. இந்த பதிவு போல் உங்கள் வீட்டில் வணங்கக்கூடிய எந்த ஒரு தெய்வத்திற்கும் நல்ல அலங்கார வேலைப்பாடுகள்னு அடியோட தொடர்பு கொள்ளுங்க. Sri Raghavendra Sai Stores, Mylapore மற்றும் பெங்களூர். நன்றி, வணக்கம். அன்பே சிவம்.
ஐயப்பா வழியாவும் துணையாக வருகின்ற சாஸ்தா மனமே உன் மலர்பீடம் சரணம் ஐயப்பா. சுத்தச் சுடர்மணியே பக்தி பசுங்கனியே நித்த பௌர்ணமியே சித்த குளிர்பனியே.